கண்டிப்பாக வந்து மருத்துவம் இருக்குது. ஆனால் அந்த மருந்துகளை வந்து நீங்கள் வந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியத்தை வர வர ஃபாலோ பண்ணிட்டே போகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு சரி வரும். ஒரு ஒருத்தர் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி வயசானவங்களுக்கு நுரையீரலில் பிரச்சனை இருக்குது, அப்போது அவங்களுக்கு மருந்து வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி. வயது ஆகிவிட்டாலே உங்களுக்கு அவங்க ஒரு குழந்தை மாதிரி மாறிடுவாங்க, சரிங்களா? அந்த குழந்தை மாதிரி மாறிட்டாங்கன்னா சில விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க, பின்பற்ற மாட்டாங்க. சில விஷயத்தை சொன்னால் செய்ய முடியாது, அவங்களால இயலாது. அப்படி இருக்கும்போது அவங்க கூட ஒரு குழந்தையை எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி கூட இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இயற்கை சார்ந்த விஷயத்தில் வைத்தியத்தில் சரியான தீர்வு வந்து கிடைக்கும். ஹோமியோபதி மருத்துவத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் கூட இருக்கிறவங்க பார்த்துக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதில் வந்து ஒரு மருந்தை வாங்கி கொடுத்து டப்புன்னு வாயில் போட்டு அவங்க சரியாக போயின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு வயதானவர்களுக்கு தீர்வுங்கிறது முழுமையாக கிடைக்காது. அப்போ என்ன பண்ணணும், அந்த வயதானவர்களுக்கு ஹோமியோபதி மற்றும் நேச்சுரோபதி அப்படின்னு ரெண்டு சேரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை நேச்சுரோபதிங்கிறது தெரப்பி சம்மந்தமானது, உடம்புக்குள்ளே மேலே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொடுக்குற உணவு, அதுக்கப்புறம் மேலே பூசக்கூடிய தெரப்பி, இது ரெண்டையும் செய்யணும். ஹோமியோபதிங்கிறது மருந்து. இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக வந்து யாருக்காக இருந்தாலும் நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். அப்போது தீர்வு கிடைக்கணும் போது கூட இருக்கக்கூடிய பார்த்துக்கூடியவங்க தான் வந்து முக்கியமானவங்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வயதானவர்களுக்கு ஓரளவுக்கு தீர்வு வந்து கிடைக்கும். சில பேருக்கு முழுமையான தீர்வு கூட கிடைக்கும். ஏன் ஓரளவுக்கு சொன்னால், ஏஜ் ஆகிட்டாலே நிறைய செல்ஸுகள் வந்து உயிரிழந்து போயிடும், உடம்புக்குள்ளே செல்ஸ் வந்து உயிரிழந்து போயிடும். அப்போ சத்து குறைபாடு ஏற்பட தொடங்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் எந்த வைத்தியமாக இருந்தாலும் அந்த வைத்தியத்தில் மெயின்டெனன்ஸ் வந்து பண்ண முடியும். ஆனால் இயற்கையில் மட்டும் தீர்வுகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு உண்டு. அந்த சாத்தியக்கூறுவை யார் வந்து கூட இருந்து அந்த பேஷண்ட்டுக்கு முழுமையாக செய்கிறாங்களோ அவங்களால முடியும். இல்லை அப்படின்னா அந்த பேஷண்ட்ஸை வந்து ஒரு நல்லபடியாக ஹோம் கேர் மாதிரி பார்த்துக்கூடிய ஒரு மருத்துவமனை இருந்ததுன்னா அந்த மருத்துவமனை கொண்டு விட்டு அவங்க அவங்கள அந்தளவுக்கு டெடிக்கேஷனாக பார்த்துக்கிட்டாங்கன்னா அப்போ வந்து அவங்களுக்கு தீர்வு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்போதுமே வைத்தியத்தில் முழுமையான தீர்வை யார் கொடுப்பாங்கன்னா இறைவன் தான் கொடுப்பார், சரிங்களா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு மருத்துவர்னால வழி சொல்ல முடியும், மருந்துகள்லாம் கொடுக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும், அது வழிமுறைகள் எப்படிலாம் போகலாம்னு சொல்ல முடியும், முழுமையான தீர்வு வந்து கொடுக்க முடியாது. அப்போ நுரையீரலில் வந்து நீர் கோர்த்துருக்குது அப்படின்னா உடனே டக்குன்னு ஒரு பத்து நாள் சாப்பிட்டா போயிருமா? சான்ஸ் வந்து ரொம்ப கம்மிங்க. மோஸ்ட்லி நீங்கள் அலோபதி மருத்துவத்தில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அலோபதி மருத்துவத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, அலோபதி மருத்துவத்தில் ஆங்கில மருத்துவம், சரிங்களா? அலோபதி மருத்துவத்தில் போனீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆறு மாதத்துக்கு நீங்கள் வந்து இந்த மாத்திரைலாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தான் உங்களை அனுப்பிச்சி விடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணி உள்ள ட்ரிப்ஸு போட்டு அந்த நீரெலாம் வெளியே எடுப்பாங்க. இத்தனையுமே செஞ்சு தான் அலோபதி மருத்துவத்தில் ஃபாலோ அப் நடக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு இயற்கை வைத்தியத்துக்கு வரும்போது, நேச்சுரோபதிக்கு வரும்போது, ஹோமியோபதிக்கு வரும்போது நீங்கள் அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஃபாலோ பண்ணி போக முடியும். போகும்போது தான் சரியாகும்.
நீங்கள் இயற்கையில் வரணும்னாலே நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணணும்னா சாப்பாடுகளே அதிகமாக எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. ஆனால் சாப்பிடவே உங்களால் முடியாது, அப்போ எப்படி சாப்பாடு எடுத்துக்க முடியும்? ஆனால் கஷ்டப்பட்டு சாப்பாடு எடுத்துக்கணும், அதுதான் விஷயம். இங்கே உங்களால் சாப்பிட முடியாது, ஆனால் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாவது ச கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சாப்பாடை எடுத்துக்கணும். உணவு எவ்வளவுக்கு எவ்வளோ உங்கள் உடம்புக்குள்ளே போகுதோ அவ்வளோவுக்கு அவ்வளோ உங்கள் நுரையீரல் ஆரோக்கியமானதாக இருக்கும். ஸோ முதல் மருந்து எது? உணவு. அந்த உணவில் யார் எதையெல்லாம் சாப்பிட்லாம், எதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருடைய ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி உணவை சொல்கிறது தான் முறையாக இருக்குமே ஒழிய, பொத்தாம் பொதுவாக ஒரு உணவை சொல்லி அதை நீங்கள் வேறு யாராவது ஒருத்தருக்கு ஒத்துக்காத உணவாக நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா பாதிப்பாயிடும். அதுக்கும் டாக்டர் மருத்துவருடைய ஆலோசனை அப்படிங்கிறது வந்து இருந்தால் நல்லது. இப்போ நான் நேச்சுரல் தெரபிஸ்ட், என் ஒய்ஃப் வந்து ஹோமியோபதி டாக்டர். ஸோ நீங்கள் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ணீங்கன்னா கன்சல்ட் பண்ணும்போது உங்கள் ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு உணவு என்னன்னு சொல்லுவோம். அதன் பிறகு உங்களுக்கு தீர்வு தெரப்பி ஏதாவது இருந்ததுன்னா தெரப்பி சொல்லுவோம். அதுக்கப்புறமா மருந்து தேவைப்படுதுன்னா மருந்துக்கானதை விளக்கத்துலன்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அந்த தீர்வு நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணுறீங்களே அது ஃபீஸ் வாங்கிட்டு தான் சொல்லுவோம். ஏன்னா அதுக்கு டைம் எடுக்கும், அந்த நேரம் ஒரு மணி நேரம் தான் தேவைப்படும். அதனால் கண்டிப்பாக வந்து ஃபீஸ் வாங்காமல் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருந்துக்கான கட்டணம் சொல்லுவோம். மருந்துக்கான கட்டணத்தை மருந்து வெளியே இருந்து தான் வாங்கி தரணும். அதனால் வந்து நீங்கள் கட்டணம் கட்டினா தான் வாங்கி உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்படி இல்லாமல் பண்ண முடியாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு காலத்து கட்டத்தில் வந்து நான் ரொம்ப இலவசமாகவே நிறைய சொல்லிட்டு இருந்தேன். அப்படி சொல்லும்போது எல்லாருமே உதாசீனப்படுத்த ஆரம்பித்தாங்க. யாருமே என்ன பண்ணேன்னா, நான் மெனக்கிட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சொல்லிட்டு எட்டு மணி நேரம்லாம் கூட வரவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். அப்படி சொல்லும்போது எல்லாரும் அலட்சியப்படுத்தினாங்க. சொல்லக்கூடிய விஷயத்துடைய தன்மையை வந்து ரொம்ப இதெல்லாம் சரி பண்ணுமா அதெல்லாம் சரி பண்ணுமாங்கிற மாதிரி எல்லாம் கேவலப்படுத்தினாங்க. எதுக்கு அந்த மாதிரி? அதனால் யாருக்கு தன் தேவை தீர்க்கணும்னு ஆசை இருக்குதோ அவங்க என்ன பண்ணுவாங்க, மெனக்கெட்டு எங்கே இருந்தாலும் போவாங்க, எங்கே இருந்தாலும் செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி செய்யும்போது தான் ஒரு விஷயம் பலனடையுதுங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. இலவசமாக ஒரு துளியை சேர்த்து கொடுத்தா கூட நீங்கள் கொடுத்ததுனால தான் எங்களுக்கு பாதிப்புன்னு சொல்கிறவங்க கூட வர்றாங்க. அப்போ அவங்களுக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் வாட்ச் பண்ணி ஒவ்வொரு முறையும் அவங்க கூட கன்சல்ட் பண்ணி அதுக்கு தகுந்ததை வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க நீங்கள் எல்லாம் கேட்டு கேட்டு செய்கிறீங்க, அதெல்லாம் நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிற வார்த்தையை காதில் கேட்க முடியுது. அக்கறை எடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை சொன்னால் கூட நீ ஏன் எக்ஸ்ட்ரா நம்பர் போட்ட, உன்னை யார் போட சொன்னா அப்படிங்கிற ஜோக் மாதிரி மாட்டிக்கிறேன். அதனால் பண்ணுறது இல்லைங்க, சரிங்களா? அதனால் யாராவது நீங்கள் உங்களுடைய கன்சல்டேஷன் வேணும்னா முறையாக உங்களுடைய ரிப்போர்ட்ஸை அனுப்பிச்சு வைங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் ஆன்லைன் கன்சல்டேஷன் அதிகமாக பண்ணுறோம். நான் நேரில் பண்ணுறதுக்கு இன்னும் கிளினிக் போகிறதுக்கு வசதி வரல, அதனால் ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணுவோம், சரிங்களா? நீங்கள் ரிப்போர்ட்டை வாட்ஸ்அப் அனுப்பிச்சு வச்சிங்கன்னா ஃபீஸ் கட்டினீங்கன்னா கன்சல்டேஷன் பண்ணி என்ன தீர்வு அப்படின்னு சொல்லுவோம். வெளிநாட்டில் இருக்கிறீங்க, உங்களோட வியாதி என்னன்னு தெரியல, அது ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் ரிப்போர்ட்டில் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா ஃபீஸ் கட்டினீங்கன்னா உங்களுக்கான கன்சல்டேஷனில் வந்து என்ன இது தீர்வு என்ன, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லி உங்களுடைய பயத்தை உங்களுடைய தயக்கத்தை போக்குறதுக்கான வேலையும் செய்வோம், சரிங்களா? ஸோ நுரையீரல் சம்மந்தமாக வந்தது அப்படின்னா ஃபஸ்ட் என்ன பண்ணணும், நல்லா சாப்பிடணும். அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. மூச்சு பயிற்சி எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி எழுந்திரிச்சு அப்படி இழுத்து இழுத்து ஒரு இருபத்தோரு முறை விடலாம், இல்லை இருபத்தி ஏழு முறை விடலாம். விட்டுட்டு மறுபடியும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லையா பலூன் மாதிரி ஒரு பலூன் விற்கும். மெடிக்கல் இதில் போனீங்கன்னா மூணு ப இப்போ பாக்ஸ் மாதிரி இருக்கும், மூணு பலூன் போய் போய் வர மாதிரி இருக்கும். வாயில் ஊதுறது, சரிங்களா? ஊதுறது இழுக்கிறது அப்படின்னு ரெண்டு மெத்தட் இருக்கும். அந்த மெத்தடில் நீங்கள் வாங்கி அதை ஊதி கொஞ்சமாக பாலை மேலே போகிற மாதிரி செய்யலாம். ஸோ அந்த இதை செய்கிறதுக்கும் ஒரு மருத்துவ ஆலோசனை கேட்டு செய்கிறது நல்லது. எதுக்காக பலூன் அந்த இதை பாலை ஊதுறது அப்படி சொல்கிறாங்கன்னா, ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்க இவ்வளவு தூரத்துக்கு தான் ஃபோர்ஸாக ஊதணும், அதுக்கு மேலே ஃபோர்ஸாக ஊதக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் இருக்கும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு இதயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் ஃபோர்ஸாக ஊதுனீங்க அப்படின்னா அதில் மாட்டிக்கிட்டால் வம்பு. ஸோ அதுக்கு பொதுவாக இது வந்து இது கொஞ்சம் எளிமை, ஆனால் அது ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பலூன் ஊதுறது. பலூன் ஊதுனாலும் உங்களுக்கு நுரையீரல் நல்லா சளியெல்லாம் வெளியே போய் விரிவடையும். ஆனால் அந்த பலூன் ஊதுற விஷயத்தை கூட ஒரு சில பேருக்கு சத்தம் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, டப்புன்னு சத்தம் கேட்டால் அப்படியே ஹார்ட்டை நெஞ்சை பிடிக்கிற மாதிரி அவங்க வந்து பதட்டப்படுவாங்க, அந்த மாதிரி ஆவாங்க. அந்த மாதிரி ஏதாவது சவுண்டு கேட்குறவங்களா இருந்தாங்கன்னா ரொம்ப கவனமாக பலூன் ஊற்றணும். ஏன்னா டம்முன்னு வெடிச்சிச்சுன்னா உடனே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அவர் ஒரு சில மருத்துவர் சொல்லியிருப்பாங்க, அதிர்ச்சியான விஷயம் பெரிய சத்தம்லாம் கூட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க இதயம் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருக்குது, அதனால கவனமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி யாராக இருந்தீங்க அப்படின்னா அந்த பலூன் ஊதுறதுல கவனமாக இருக்கணும். ஸோ ஒரு ஒரு சின்ன பலூன் தான், அதை ஊதுறதுக்கும் ஒரு சின்ன பால் ஊதுறதுக்குமே இவ்வளோ கண்டிஷன் இருக்கும்போது பொத்தாம் பொதுவாக வந்து இந்த மாதிரி நுரையீரல் நீர் கொடுத்துருச்சு, கிட்னியில் பிரச்சனை வந்துருச்சு, லிவரில் பிரச்சனை வந்துருச்சு, கீழே வந்து பார்த்திங்கன்னா விரைக்கு பக்கத்தில் வீங்கி இருக்குது, சைடில் கட்டி வந்திருக்குது, அங்கே கட்டி வந்துருக்கு, இங்கே கட்டி வந்துருக்குது, இது எப்படி போக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறது ஒரு முறையான வைத்திய முறையாக நிச்சயமாக இருக்காது. ஒவ்வொரு நோயுற்றவரையும் ஒவ்வொரு நோய்க்கு ஆளானவரையும் அவருடைய உடல்நிலையை முழுமையாக கேட்டு அறிந்து அதன் பிறகு அவருக்கு வழியை காண்பிப்பதே உண்மையான மருத்துவமாக இருக்க முடியும். அப்படி பண்ணுறது தான் சரியாக இருக்கும்னுங்கிறது என்னுடைய கருத்து, சரிங்களா? அப்படி இல்லாமல் ஏதாவது அதிசயத்தை இந்த உலகத்தில் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களை கும்பிட்டு அவங்ககிட்ட வாங்கிக்கணும். எனக்கு அந்த மாதிரி அதிசயம் பண்ண தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது என்னென்னா முறையாக உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணி சொல்லக்கூடியது தான் தெரியும். இப்போ நிணநீர் மண்டல கட் கட்டி, அதாவது நிணநீர் கட்டி, லிம்ப் நோடு ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அது ரத்தத்தில் வந்து குறைபாடு, சத்து குறைபாடு அதிகமாகி, அதாவது கழிவுகள் அதிகமாக தேங்கி உடம்புல எதிர்ப்பு சக்திகள்லாம் ரொம்ப போராடக்கூடிய தன்மை வரும்போது சில நேரத்தில் சளி இருந்தால் லிம்ப் நோடு வீங்கும், சரிங்களா? சில நேரத்தில் உள்ள சத்து குறைபாடு ஏற்பட்டதுன்னா லிம்ப் நோடு வந்து வீங்கும். அப்படி லிம்ப் நோடு வீங்குது அப்படின்னா லிம்ப் நோடுக்கு வந்து ஒரு பாதையில் ஒரு பாதைக்கு போய் போய் பயணம் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. ஒரு இடத்துல ஒரு கட்டி வந்திருக்குது, பக்கத்தில் இன்னொரு உருண்டை வந்திருக்கு, அடுத்த ஒரு உருண்டை வந்திருக்கு, அடுத்த ஒரு உருண்டை வருது, அப்படி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா உள்ளுக்குள்ளே அவ்வளோ தூரத்துக்கு அந்த நோய் தன்மையோட பாதிப்புன்னு அர்த்தம். போய் ஒரு கட்டி வெட்டிடுறீங்க, வெட்டினதுக்கு அடுத்த கட்டி பெருசாக வந்துச்சு அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இப்போ தாங்க ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தேன், வந்தவொடனேவும் கட்டி பெருசாக வந்துருச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா எதனால் ஒரு விஷயத்தை செஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் பெருசாகுது அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம், அந்த நோய் உருவாவதற்கான காரணம் எங்கே இருந்துச்சோ அந்த காரணத்தை கருவறுக்கவில்லைன்னு அர்த்தம். அப்படி கருவறுக்காத வரைக்கும் என்ன பண்ணுவோம், திரும்ப திரும்ப அது வரத்தான் செய்யும். அதனால தான் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ எந்த இடத்துல வந்து நோய் இருக்குன்னு பார்த்து அதை தணிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் உங்களுக்கு நல்லது. வள்ளுவருடைய குரல்லையே இருக்குது. அப்போது நீங்கள் சாட்டுக்கு டப்பு டப்புன்னு ஆப்ரேஷன் பண்ணிட்டோம், ஆனால் மறுபடி மறுபடி வருதுன்னு சொன்னால், ஏன் இப்போ தான் வந்துட்டு இருக்குதுங்க, ஏற்கனவே பத்து முறை பண்ணிட்டேன், இதுக்கு சரி பண்ணுறது மட்டும் சொல்லுங்கன்னு சொன்னால் எப்படி முடியும்? அதுக்கும் காலதாமதமாக தான் செய்யும். அடுத்து முதுகுத்தண்டு, முதுகுத்தண்டில் வந்து டிபி வரும். சரிங்களா? அப்டமன் டிபி வரும், லங்ஸில் மட்டும் வராது. முதுகுத்தண்டு டிபி, அப்டமன் டிபி, அதுக்கப்புறம் உங்களுக்கு நெக்கு டிபி, நெக் டிபி கூட வரும். இப்படி இந்த இடத்துல எல்லாம் வந்து டிபிங்கிற டியூபர் கொலிசியஸ், சரிங்களா, அந்த நோய்த்தன்மை வந்து வரும். இது முதுகுத்தண்டில் இருக்கிறதும் அப்டமன் டிபி இருக்கிறது, நெக்கில் இருக்கிறது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெளியெல்லாம் ஸ்ப்ரெட்டெல்லாம் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். நுரையீரல் இருக்கிறது மட்டும் என்னென்னா நம்ம மூச்சு வழியாக காற்று டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இதில் டிபி தான் வந்திருக்குதா இல்லை லிம்ப் நோடில் ப்ராப்ளமா அப்படின்னு பார்க்குறதுக்கு அங்கே மெடிக்கல் ரிப்போர்ட் ஒரு பக்கம் உதவி பண்ணும், இன்னொரு பக்கம் அவங்ககிட்ட கன்சல்டேஷன் பண்ணும்போது தெரியும். சில நேரம் மெடிக்கல் ரிப்போர்ட்டில் பார்த்தா என்னன்னே தெரியல அப்படின்னு போட்டிருப்பாங்க, சம்திங் is டிஃப்ரெண்ட்னு போட்டிருந்தாங்கன்னா அப்போ நம்ம கன்சல்டேஷன் பண்ணும்போது அவங்ககிட்ட தெரிஞ்சுக்க முடியும். அப் அப்படி நுரையீரலில் வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டு ஒரு சளிக்கோளவு ஏற்பட்டு வந்திருக்குது அப்படின்னா அது போவதற்கு குறைஞ்சது வந்து நுரையீரலோட இயக்கம் நார்மலாகிறதுக்கு எப்பயுமே ஒரு ஆறு மாதம் அப்படிங்கிறது ஆக தொடங்கும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், சத்தான உணவு சாப்பிடணும். நாற்பத்தெட்டு நாளில் ஒரு ரிக்கவர் வந்துட்டால் கூட ஒரு ஆறு மாதத்துக்கு உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமான விஷயத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் புது மனுஷனாகவே மாற முடியும். இப்போ முதுகுத்தண்டில் வந்து ஜவ்வு வந்து வீங்கி இருக்குது, இல்லைன்னா வந்து டிஸ்க்கு வந்து விலகி இருக்குது, டிஸ்க் பல்ஜிங் ஆகிருக்குது, நெக்கில் வந்து C one C two C three C four வந்து பல்ஜிங் ஆகிருக்குது, கம்ப்ரஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. செர்விக்கல் போனில் ஒரு போன் வந்து பின்னாடி கம்ப்ரஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. உடனே வந்து டான் தெரப்பி பண்ணால் டக்குன்னு சரியாயிரும் கேட்டால் டான் தெரப்பியில் நல்ல தீர்வு இருக்குது. ஆனால் சப்போஸ் கம்ப்ரஸிங் ஆகியோ வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அங்கே ஏதாவது டிஷ்யூஸ் டேமேஜ் ஆயிருந்ததுன்னா எடுத்தோடனே டான் பண்ணுறதை விட டானுக்கு முன்னாடி நாம் வந்து நேச்சுரோபதி ப்ளஸ் ஹோமியோபதி மருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா டான் பண்ணால் பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதை சொன்னால் மக்கள் என்ன பண்ண மாட்டாங்க, சில பேர் ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ டான் தெரப்பி மட்டும் தான் இருக்குதா, வேறு தெரப்பி இல்லையா? நிறைய தெரப்பி இருக்குது. அதெல்லாம் போகும்போது அவங்களுடைய மெத்தடில் என்ன பண்ண மாட்டாங்கன்னா அந்த மாதிரி செய்யாமல் அவங்க டேரெக்டாகவே எண்ணெய் எண்ணெய்லாம் போட்டு சரி பண்ணக்கூடிய ஆளுங்களும் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எங்கே பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி அந்த தீர்வினை கேட்டு செய்யக்கூடிய தன்மைக்கு நீங்கள் மாறினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். அதை மறந்துடாதீங்க. அதனால் மருத்துவம் என்பது உங்கள் மனசுலேருந்து தான் ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் உள்ளுக்குள்ளேருந்து சரியான முறையில் ஆரம்பித்து வெளியே வந்துச்சுன்னா மட்டும்தான் எது சரியானதுன்னு உங்களுக்கு தெரிய தொடங்கும். தெரிய தொடங்கும் போது அதை பின்பற்றி நீங்கள் வெற்றியை அடைவீங்க.
அப்படி இல்லாமல் ஒத்த ஃபோன் காலில், ஒத்த பதிலில், ஒரு வரியில் எழுதி கொடுத்து செய்வதற்கான வாய்ப்புங்கிறது இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்கும் எங்கேயாவது, என்னிடம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த உலகத்தில் இல்லாதது ஒன்று இருக்கவே முடியாது. எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்கும். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. வல்லமையான விஷயங்கள் வந்து பல மறைந்திருக்கும். ஏன்னா சித்தர்கள், யோகிகள், ஞானிகள்லாம் வந்து இப்படின்னு சொன்னாலே எல்லாமே சரியாயிடக்கூடிய தன்மையெல்லாம் இருந்திருக்கு ஒரு காலத்தில். இப்பயும் அது இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி மனிதர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கள பயன்படுத்தி என்ன பண்ணிக்கணும், வெற்றி அடைஞ்சிக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த இயற்கையோடு சேர்ந்து உங்களை கொண்டு சென்றால் மட்டுமே முழுமையான தீர்வு கிடைக்கும். இந்த கேள்வி கேட்டவங்களுக்காக பொதுவாக சொல்லியிருக்கிறேன். கேள்வி கேட்காதவங்களுக்கு உபயோகப்படும்னு நினைக்கிறேன். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது சம்மந்தமான கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள் நண்பர்கள்ட்ட. நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம்.